வணக்கம் அன்பர்களே சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் கடகராசி அன்பர்களே செவ்வாய் பயிற்சியால் என்ன பலன் நாற்பத்தி ஏழு நாட்கள் ஜூலை மாதம் இருபத்தி எட்டிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டு வரை என்ன பலனை கொடுக்கப் போகிறது இந்த செவ்வாய் பகவான் இந்த கடக ராசி கடக லக்ன அன்பர்களுக்கு யாரு அப்படின்னா ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி காதல் ஸ்தானத்தின் அதிபதி குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியும் அந்த செவ்வாய் தான் அதே போல பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானத்தின் அதிபதி மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானானது இதுவரைக்கும் சிம்ம மனையில வீட்டிருந்து இப்போ கன்னிமனைக்கு பயிற்சி ஆகிறது அந்த கன்னிமனை என்பது உங்க ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்துல போய் அந்த செவ்வாய் பகவான் அமர்ந்து பலனை கொடுக்க போகிறார் இந்த நாற்பத்தி ஏழு நாட்கள் கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையில் இருந்தார் கேதுவோட சேர்ந்திருந்தார் இது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லுவேன் ஏன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவானத்தை சொல்லணும் செவ்வாய் தான் யோகத்தை கொடுக்கக்கூடிய உங்களுக்கு கிரகம் இருக்கக்கூடிய கிரகங்களில் செவ்வாய் கெட்டே போகக்கூடாது செவ்வாய் தான் உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் அப்போ அதிர்ஷ்டம் கிடைக்கலன்னு சொல்லுவேன் கடந்த மூன்று மாதங்களாக நல்ல உழைச்ச சார் நல்ல பண்ண சார் ஏதோ ஒரு இடத்துல அதிர்ஷ்டம் விட்டு போயிட்டுச்சு சார் நான் நினைச்சது செயல்படலை சார் தொழில் நன்றாக இல்லை சார் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு குழப்பத்தன்மையை ஏற்படுத்தி இருந்தது சார் என்னதா இருந்தாலும் ஒரு அந்த ஒரு இது கிடைக்கல ஒரு தெம்பு கிடைக்கல ஒரு டல்னஸ் ஆகவே இருந்தது என்னதா உழைச்ச போட்டாலும் அந்த உழைப்புக்கேற்ற ஒரு ஒரு பலன் கிடைக்கல என்று இருக்கக்கூடிய இந்த கடகத்துக்கு விடிவு காலம் சொல்லுவ இனி நடக்கும் ஏன்னா பத்து பத்தாம் அதிபதி நீச்சமாக இருந்தார் அப்ப தொழில ஒரு அலைச்சல் திருச்சல் டென்ஷன் பிரஷர் இருந்து தான் இருந்தது அஞ்சாம் அதிபதி நீச்சமா இருந்தது குழந்தைகளால ஒரு இது பூர்வீகத்தால இல்ல அதிர்ஷ்டம் இல்ல தெய்வ அனுகூலம் இல்லை ஸோ இப்படி ஏதாவது ஒரு வகையில் தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது ஆனா நல்ல உழைச்சேன் சார் என்னுடைய உழைப்பு மற்றவர்களுக்கு பயன்பட்டது எனக்கு பயன்படல இப்படின்னு இருக்கக்கூடிய அத்துணை கடகத்துக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியால நல்லது நடக்கக்கூடிய தன்மை செவ்வாய்ங்கிறது யாரு வீரம் விவேகம் சுறுசுறுப்பு வேகமாக செயல்படுவது ஆக்ரோசமாக செயல்படுவது அது மூன்றாம் இடத்துல இருக்கார் முயற்சி ஸ்தானத்தில் வந்து உட்கார்றார் முயற்சிகள் நன்றாக நடக்கும் தொட்டது துளங்கும் நினைத்த காரியங்கள் ஜெயமாகும் உங்கள் மனசு சுறுசுறுப்படையும் தன்னம்பிக்கையோடு செயல்படும் ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை வேணும்ல அந்த தன்னம்பிக்கை கிடைக்கும் இப்போது இந்த இந்த செவ்வாய் பயிற்சிக்கு அப்புறம் முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார் ட்ராவல் பண்ணுவீங்க தொழில் ரீதியாக ட்ராவலுங்கிறது அதிகமாக இருக்கும் தூர பிரயாணங்கள் கொஞ்சம் தூர டிராவல்ங்கிறது இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் அந்த ட்ராவல் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு மூன்றாம் இடம் என்பது வியாபாரத்தை குறிக்கும் அந்த வியாபார யுக்தி வந்து பலமாக இருக்க போகுது அட்டகாசமாக இருக்க போகுது செயல்பாடு திருப்திகரமாக இருக்கும் ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க ஜெயிப்பது எப்படி எப்படி வெற்றி பெறுவது தொழிலில் ஏன் வெற்றி ஏன் அடைய முடியல என்ன பிரச்சனை அலசி ஆராய்ந்து சொல்யூஷன் உங்களுக்கு கொடுக்கும் இப்படித்தான் செய்யணும் இப்படித்தான் பண்ணணுங்கிறது உங்கள் உறுதிப்பாடு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கடகத்துக்கு அமையும் செவ்வாய் நல்லது செய்யக்கூடியவர் இருந்தாலும் அதன் மூலியமாக நல்லது செய்யக்கூடியவர் செவ்வாய் செவ்வாய் மட்டும் உங்கள் ஜாதகத்தில் கெட்டக்கூடாது இந்த கடகராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் அந்த செவ்வாய் பகவான் எக்காரணத்தை கொண்டும் கெட்டுவிடக்கூடாது எட்டு பனிரெண்டில் மறைஞ்சிருக்க கூடாது நீச்சத்தன்மையில் இருக்கக்கூடாது பாவ கிரகங்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடாது ஆரியட்டம் அதிபதியோட தொடர்பில் இருக்கக்கூடாது அப்போ என்னாகும் உங்கள் அதிர்ஷ்டத்தை குறைக்கிறதுன்னு அர்த்தம் அப்போ நிச்சயமாக முயற்சிகள் பலிதமாகும் புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும் தொழில் துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவீர்கள் தேடி வரும் ஒப்பந்தங்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் தேடி வரும் கையெழுத்து போடுவீங்க இதுதான் ஸ்டாக்காக இருந்தது விற்பனை விற்று தீந்துடும் விரிவுபடுத்துவீங்க தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அப்படியே அகலக்கால் வைப்பீங்க விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற என்ன உணர்வுகளை கொடுக்கும் தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த அந்த குழப்பங்கள் அந்த தடைகளை கலை தெரிந்து எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கு முதல் அந்த பிரச்சனை எல்லாம் தீர்த்துடலாம் நல்ல நல்ல தொழிலாளர்கள் வேலை கிடைப்பார்கள் உங்களுக்கு நல்ல தொழிலாளர்கள் திறமையுள்ள தொழிலாளர்கள் இப்ப கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் அந்த தொழிலாளர்கள் மூலமாக உங்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு இல்லை சார் நான் தொழில் பிசினஸ் பண்ணல நான் வேலையில் இருக்கிறேன்னா இப்போ வேலை நன்றாக அமையும் உங்களை புரிஞ்சுக்குவாங்க மேலதிகாரிகள் புரிந்து கொள்வார்கள் கொடுத்த வேலையை திறம்பட செய்து முடித்து சாதனை படைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் விட்ட கொடுத்தா இந்த வேலையை கணக்கச்சிதமாக செய்து முடிப்பார் அப்படிங்கிற அந்த ஒரு பெயர் உங்களுக்கு கிடைக்கும் அப்ப என்ன உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு புரமோஷன் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும் இந்த கடகத்துக்கு ஏன்னா கடகராசி என்பவர்கள் கடந்த இரண்டரை வருடங்களாகவே மன ரீதியிலாகவும் உடல் ரீதியாகவும் உள்ளர் ரீதியாகவும் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கடகத்துக்கு தொழில் நன்றாக இல்ல ரெண்டரை வருஷமா பாதிக்கப்பட்டிருந்தும் சொல்லுவேன் ரெண்டரை வருஷமா உங்க மனசு நல்லா இல்லைன்னு சொல்லுவேன் ஏதோ ஒரு வகையில சிக்கி கொண்டு ஒன்று குடும்ப உறவுகள் குடும்பத்தால பணத்தால ஹெல்த் சார்ந்த விஷயத்தால சரியான வேலை அமையாத தன்மையால் நல்ல தொழிலை செஞ்சாலும் பெருசா லாபம் கிடைக்காத தன்மையில ஒரு சிலர் தொழிலை ஆரம்பிச்சு தொழிலில் லாக் ஆகி அதில் கடன்காரனான தன்மையில் அல்லது கொடுத்த பணம் திருப்பி வரல இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி செவ்வாய் வீரம் எழுச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாற்பத்தி ஏழு நாட்கள் நிச்சயமாக அமையும் குழந்தை நலனில் அக்கறை காமிப்பீங்க குழந்தையை பற்றி சிந்தனை உணர்வுகள் அதிகமா இருக்கு ஏன்னா அஞ்சுக்குரியவன் தனக்கு பதினொன்றுல இருக்க குழந்தைகளுக்கு லாபம் கிடைக்கும் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் படித்த படித்தவுடன் முடித்தவுடன் வேலை உண்டு நல்ல கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய அமைப்பு உண்டு எத்தனை எக்ஸாம் எழுதுனீங்க எல்லா பாயிண்ட் ஃபைவ் ஒரு மார்க்கில் இழந்தவர்கள் எத்தனையோ பேர்னு சொல்லுவேன் இந்த கடகராசி என்பர்கள் அரசாங்க வேலை இழந்தவர்கள் எத்தனையோ பேர்னு சொல்லுவேன் அல்லது மனசு கொடுக்கல ஏதோ ஒரு வகையில் தோத்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் எழுச்சியை கொடுக்கும் நான் ஜெயிப்பேன் நான் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கொடுக்கும் குழந்தைகள் மாணாக்கர்களுக்கு தொய்வாக படிப்பில் தொய்வாக இருந்தவர்கள் படிப்பில் அரியர் கூட நிறைய வச்சுருப்பாங்க காலேஜில் அரியர் எல்லாம் இந்த இந்த காலகட்டம் முடிக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அந்த செவ்வாய் பகவான் சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுறார் அந்த சூரியன் எப்போ எந்த காலகட்டம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா இந்த ஜூலை மாதம் இருபத்தி எட்டுலேருந்து ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை சூரிய நட்சத்திர சாரம் அந்த சூரியனுங்கிறது குடும்பாதிபதி குடும்பத்தை பற்றிய சிந்தனைகள் தனத்தை பற்றிய சிந்தனைகள் ஸோ இதெல்லாம் அதிகமாக இருக்கும் அரசு துறை அரசு சார்ந்த விஷயங்கள் தந்தையை பற்றிய கவனிப்புகள் உங்கள் பாக்யம் பற்றிய சிந்தனைகள் தகப்பன் தொழில் சார்ந்த விஷயங்கள் அரசு பற்றிய சிந்தனைகள் அரசியல்வாதிகள் ஸோ இவர்களுக்கெல்லாம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் செவ்வாய் பகவான் அஸ்தம் அப்படிங்கிறது சந்திரன் சந்திரனுங்கிறது ஒரு ராசி அதிபதி சோ இது எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி வரை உங்கள் ராசிநாதனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார் அந்த காலகட்டம் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை செயல்பாட்டுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்போ உங்க மனம் எண்ணம் செயல் சிந்தனைகள் எல்லாம் பூர்வீகத்தை பற்றியும் உங்க குழந்தைகளை பற்றியும் அல்லது உங்கள் தொழிலை பற்றியும் உங்களுடைய மதிப்பு மரியாதை கௌரவத்தை பற்றிய சிந்தனை ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கடகத்துக்கு அமையும் அதற்கப்புறம் வருது பார்த்தீங்களா செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் அப்போ செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான செவ்வாயினுடைய நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது ஐந்து பத்து பயங்கரமாக ஆக்டிவேட் ஆக போகுது அப்போ என்ன பூர்வ புண்ணியங்கள் பலப்படும் அதிசயங்கள் நடக்கும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிட்டும் நினைத்தது ஜெயமாகும் குழந்தைகளுக்கு நல்லவை கொடுக்கும் கௌரவ பதவிகள் தேடி வரும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அப்போ நல்ல நல்ல மாற்றங்கள் அதிரடி மாற்றங்கள் நிகழக்கூடிய வெற்றியை கொடுக்கக்கூடிய மனதில் தெம்பை கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது